வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நடிகர் ரஜினிகாந்தை அவருடைய வீட்டில் போய் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து சந்தித்து பேசியது தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சாராரும், இவரை ஏன்டா அங்க போய் சந்திச்சாரு, அவரை போய் வந்து இவர் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு இன்னொரு சாராரும், ரஜினிகாந்தை எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிக்க முடியுமோ, எவ்வளவு கேவலமா விமர்சிக்க முடியுமோ அவ்வளவு கேவலமாக விமர்சித்த ஒரு மனிதரை ரஜினிகாந்த் வந்து எவ்வளவு பெருந்தன்மையா வீட்டுக்கு கூப்பிட்டு பாக்குறாரு அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பும் பேசுறாங்க. அது நம்ம உண்மையிலேயே வந்து ரஜினிகாந்த் வந்து இந்த seeman அவர்களை சந்தித்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த சந்திப்புகள்ல பெரிய அரசியல் பேசியிருப்பாங்க அரசியல் பேசியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஆனால் இயல்பாவே தமிழ்நாட்டு அரசியல் நிலவரத்தை என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு வந்து கேட்கறது ரஜினிகாந்துடைய வழக்கம். அவர் அரசியலுக்கு நான் வரப்போறது இல்லைன்னு சொல்லி ஒதுங்கிட்டார் டோட்டலாவே. நான் ஏன்னா வந்து அதுக்கு பல்வேறு காரணங்கள், உடல்நிலை காரணம் நிறைய சொன்னாரு. இப்ப வந்து அவர் முழு நேரமாக திரைத்துறையில தனக்கான ஒரு இடத்தை தக்க வச்சுக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடிட்டு இருக்காரு. தொடர்ந்து இந்த எழுபத்தி நாலு வயசுலயும் தொடர் படப்பிடிப்புகள் பல பரபரப்பான விஷயங்களுக்குள்ள போயிட்டு இருக்காரு. இதுக்கு இடையிலேயே தன் ஆதாயத்திற்காக, தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக, தன் மீது ஏற்கனவே தனக்கு கிடைக்கிற பெரிய பரபரப்பு, தனக்கு வந்து தன்னுடைய கூடாரம் காலி ஆகிட்டு இருக்குன்ற ஒரு சூழ்நிலை இருக்கிற seeman போய் இன்னைக்கு வந்து ரஜினிகாந்தை சந்தித்ததுனால மீண்டும் லைம் லைட்டுக்குள்ள seeman தான் வந்திருக்காரு, ரஜினிகாந்த் வரல. ரஜினிகாந்த் ஏற்கனவே அங்கதான் இருக்காரு, அவர் ஒரு பெரிய உயரத்துல தான் இருக்காரு. அந்த உயரத்துல இருக்கிற மனிதரை தனக்கான தன்னுடைய ஆதாயத்துக்காக போய் சந்திச்சு பேசி தனக்கு அந்த புகைப்படத்தை வெளியிட்டுக் கொள்வதில் seeman அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாரு. சீமானுடைய தம்பிமார்கள்னு சொல்லப்படுகிறவர்கள் அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த ரஜினிகாந்த் சந்திப்புக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி இப்போ கலகலன்னு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற சொல்றாங்க இல்லையா? ஏன் கலகலன்னு ஆடிக்கிட்டு இருக்குன்னா, அது நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கட்சியாக இல்லை, ஒரு அரசியல் கட்சியாக அங்க இல்லாததுனால்தான் அங்க மிகப்பெரிய வீழ்ச்சியும் மிகப்பெரிய பஞ்சாயத்தும் அங்க போயிட்டு இருக்கு. ஏன் கட்சியா இல்லை? ஏங்க பத்து வருஷமா அவங்க கட்சி நடத்துறாங்க, அப்படியே அவ்வளவு சாராத சாதாரணமா சொல்றீங்களா கட்சி இல்லைன்னா? உண்மையிலேயே அவர்கள் வந்து அரசியல் கட்சியாக அது வந்து நடத்தப்படுதானே நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் நமக்கு வருது. என்ன காரணம்னா, அது ஒரு ஒற்றை முகமாக ஒரு மனுஷனை வச்சு ஒரு முகத்தை வச்சு மட்டுமே வந்து அவங்க தொடர்ந்து துதி பாடிக்கிட்டு இருக்கிறதுனால, அவருக்கு வேண்டிய சில பேரை மட்டும் கூட வச்சு துதி பாடுறதுனால அது வளர வேண்டிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அப்படியே முனை மழுங்கப்பட்ட கூர்மையான ஆயுதங்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க வந்து வீணா போய் இதுக்கு மேலே நம்ம இங்க இருந்தா நமக்கான அங்கீகாரமே கிடைக்காது, அரசியல் எதிர்காலம் இல்லாம போயிடும்னு ஒரு ஒருத்தரும் தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்கிறதுக்காக மாற்று கட்சிக்கு மாறி மாறி போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கப்பட்ட போது ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வலதுகரமாக இடதுகரமாக பக்கபலமாக முன்னாடி பின்னாடி எல்லாம் இருந்த முக்கியமான பல த இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ அவரோட இல்லை.
பணம் செலவு பண்ணவங்க, பொருள் உதவி பண்ணவங்க, கட்சியை கட்டி நிறுத்துவதற்கு உயர் உயர் அதாவது உயிரை கொடுத்து வேலை செய்வாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி மிக மிக நேர்த்தியாக அவரோடு உண்மையாக பயணித்த பலரும் இன்னைக்கு இல்லாம போனதுக்கு காரணம் சீமானுடைய அந்த நடவடிக்கைகள் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. ஆனா seeman நடவடிக்கை சரியில்லைன்னா அப்புறம் எப்படிங்க அவர் பத்து வருஷமா ஒரு கட்சியை நடத்தினா அது கட்சி கிடையாது, அது வந்து திரள்நிதி அமைப்பு, ஒரு வசூல் பண்றதுக்கான ஒரு அமைப்பு. அது ரொம்ப லேட்டா தான் அவங்க எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கிருந்து வெளியேறியவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்குன்னா, எங்களுக்கு இப்பதான் தெரியுது, நான் பத்து வருஷமா கட்சியில இருக்கேன், நான் எட்டு வருஷமா கட்சியில இருக்கேன், ஆனாலும் இப்பதான் அவரை பத்தி தெரியுது, அவர் சாதி ரீதியா தான் கட்சியை அந்த அந்த அமைப்பை நடத்துறாரு. அப்புறம் வந்து காசு இருந்தாதான் அவங்க வந்து நம்ம பதவியோ பூர்வ விஷயங்களோ எடுக்க முடியும், மரியாதை உரிய மரியாதை வழங்கப்படுறது இல்ல, ஒரு சிலரை மட்டும் கட்சியில வச்சிருக்காரு. குறிப்பா சாட்டை துரைமுருகனை கட்டுப்பாட்டுல தான் seeman இருக்காரு. சமீபத்துல கூட நெல்லையில நடந்த அந்த ஆலோ அந்த கூட்டத்துல, ஆலோசனை கூட்டத்துல, அதுவும் வந்து கருத்து கேட்பு கூட்டம்னு போயிட்டு அங்க எவன் கருத்தையும் நீ சொல்லக்கூடாதுடா, நான் சொல்றதை மட்டும் தான் நீ கேட்கணும், இருந்தா இரு, இல்லைன்னா வெளியே போன்னு சர்வாதிகார போக்குல seeman செயல்பட்டதும், அங்குள்ளவர்களை வந்து சாட்டை துரைமுருகன் அடிக்க பாய்ந்ததும், அதற்கு வேற ஒரு சப்பை கட்டு கட்டியதும், அவர்கள் வெளியில வந்து பேட்டி கொடுத்ததும் நாம் தமிழர் கட்சியினுடைய லட்சணம் என்னவா இருக்குன்னு வெளியில ஃபுல்லா காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுவும் இல்லாம நாளோறும் பெய்து பொழுதும் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்சா நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாவட்ட தலைவர் வெளியே போயிட்டாரு, மாவட்ட செயலர் வெளியே போயிட்டாரு, நகர நிர்வாகி வெளியே போயிட்டாரு, மாநில நிர்வாகி வெளியே போயிட்டாருன்னு ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசா ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டே இருக்கு. இதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி இந்த இடும்பவனம் கார்த்திக்னு ஒரு ஆள் இருக்காரு. வாயை திறந்தா பொய், ஒரு உண்மை இது வரைக்கும் அவர் பேசி நம்ம பார்த்தது இல்ல. நமக்கு அவருக்கு எந்த வாய்க்கா தகராறு கிடையாதுங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சியில மாநில நிர்வாகி புதுசா போடுறோம், அதை செய்தியாக்க மாட்டாங்க, நாங்க வந்து மாவட்ட நிர்வாகி போடுறோம், அதை செய்தியாக்க மாட்டாங்க, அவர் வெளியே போனா மட்டும் செய்தி ஆக்குறாங்க. இங்க வந்து செய்தி அப்படின்றது வந்து எது முக்கியத்துவமா பார்க்கப்படுதுன்னா என்ன காரணத்திற்காக இந்த தகவல் வந்திருக்கு அப்படின்றது தான் பார்ப்பாங்க. இந்த விஷயம் நடக்குது ஒரு கட்சியில இருந்து ஆஹ் எல்லா கட்சியிலும் பிடிச்சவங்க இருப்பாங்க, மாறி போயினே இருப்பாங்க. ஆட்சி அதிகாரம் மாறும்போது பல பேர் வந்து இங்க சப்ளை வந்து நிறைய ஜம்ப் பண்ணி ஓடுவாங்க. இதெல்லாம் தொடர்ந்து நடக்கிற விஷயம்தான். ஆட்சி அதிகாரத்துல இருக்கும் போதே எம்எல்ஏக்கள் வந்து எம்எல்ஏக்கா ஜெயிச்சவர்களே கட்சி மாறினாங்க. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. தமிழ்நாடு அரசியல் மட்டும் இல்ல, எல்லா அரசியல் நிகழ்வுகளையும் எல்லா மாநிலங்களும் இது நடந்துகிட்டு இருக்கிற விஷயம் தான். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியை குறிப்பா ஏன் எல்லாருமே கார்னர் பண்றாங்கன்னா, கார்னர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இவங்களே அந்த கார்னர்ல வந்து நின்னுக்கிறாங்க. இவங்க சீமானே கோர்ட்டுக்குள்ள வந்துட்டு என்னை கோர்ட்ல தள்ளிட்டாங்க, என்னை கோர்ட்ல தள்ளிட்டாங்கன்னு சொல்றதுல எந்த அர்த்தம்னு எனக்கு புரியல. ஆனால் இதே seeman அவருக்கு பிடித்தால் ஒருத்தரை புகழ்ந்து தள்ளுவாரு, பிடிக்கலன்னா கேவலமா தரம் தாழ்ந்த மூன்றாம் தர விமர்சனங்கள்லாம் செய்யக்கூடியவர் தான் seeman. அது வந்து நீங்க வந்து மற்றவர்கள் விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. இப்ப அவர் சந்திச்சது ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் குறித்ததான ஒரு விஷயம். நமக்கு ரஜினிகாந்தை திரையுலக பிரபலமாக திரையுல திரையுலகத்துல அவர் செய்த அந்த சாதனைகள் குறித்து மிகப்பெரிய மரியாதையும் ஆளுமையும் பெற்றவர் தான் ரஜினிகாந்த். அதுல எந்த மாற்று கருத்து எப்பவுமே கிடையாது. ஆனால் அவர் குறித்து தானே அரசியல் பார்வையில நமக்கே மாறுபட்ட கருத்து இருக்கு. அது பல நேரங்களை நம்ம சொல்லியிருக்கிறோம்னு வச்சுங்களேன். ஆனால் அவர் இப்ப அரசியலுக்குள்ள இல்லை.
வெளியில இருந்து ஒரு பார்வையாளராக அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்குள்ள ஒரு அரசியல் நோக்கம் இருக்கும், அரசியலுடைய ஒரு பார்வை இருக்கும். ஆனா அந்த பார்வையை மற்றவங்க மேல திணிக்கிறது இல்லை, திணிக்கல. அவரு சினிமால பிஸியா இருக்காரு. இப்ப சீமானுக்கு கூடாரம் காலி ஆயிட்டே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா காலி ஆயிட்டே இருக்கு. இன்னும் பெரிய அணுகுண்டு வெடிச்ச மாதிரி ஆணி வேறையே புடுங்குன மாதிரி என்ன நடந்து போச்சு அப்படின்னா, தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருந்தார். எப்பனா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்போறேன் அரசியல் கருத்து பேசும் போதெல்லாம் அவர் கன்னடராக, மராட்டியராக, வேற்று மாநில மொழி பேசுபவராக, தமிழ்நாட்டுல வந்தா நடிச்சியா போனியான்னு இருக்கணும், ஆட்சி அதிகாரத்துல நீ கேட்க தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும்னு பேசின இந்த சீமானுடைய வாய் vijay வந்து அரசியலுக்கு வரப்போறாருன்னு தம்பி வருவான், அவனுக்கு வந்து நான் பக்கபலமா நிப்பேன், என்னை அழைக்காமல் விட்டாலும் மாநாட்டுக்கு போவேன், தம்பிக்காக பலமாக இருப்பேன், என்னை திட்டினா கூட நான் அவனுக்கு ஆதரவு அளிப்பேன் எல்லாம் பேசின அதே வாய் இப்ப என்ன பேசியிருக்குன்னா மாத்தி பேசியிருக்கு. தம்பி ஒண்ணு இங்க நில்லு, இங்கிட்டு நில்லு, இல்லைன்னா அங்கிட்டு நில்லு, நடுவுல நில்லுனா லாரி அடிச்சு செத்து போயிருவான்னு. இது வரைக்கும் எந்த அரசியல்வாதியும் இப்படி ஒரு வன்மத்தை கொட்டாத ஒரு வார்த்தைய seeman கொட்டி, ஏற்கனவே சீமானுக்கு ஒண்ணும் நல்ல பேர்லாம் கிடையாது தமிழ்நாடு அரசியல் அரங்கத்துல, மக்கள்கிட்டயும் நல்ல பேர்லாம் கிடையாது. அவர் காசு வாங்குற ஆளு, திரள் நிதி பண்ணக்கூடிய ஆளுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் அரசியல் அங்கீகாரமே கிடைக்கல. ஒரு கவுன்சிலர் சீட் கூட ஜெயிக்க முடியல நாம் தமிழர் கட்சியால. காரணம் என்னன்னா அங்க நிலையான கொள்கை கிடையாது. ஒரு எல்லா கட்சிக்குமே ஒரு அஜெண்டா இருக்கும், இதுதான் சித்தாந்தம்னு ஒண்ணு இருக்கும். பட் அங்க அதெல்லாம் கிடையாது. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருப்பாங்க. ஒரு காலத்துல பெரியார் என்னுடைய முக்கியமான நபர்னு சொன்ன அதே seeman பெரியார் யாருன்னு இப்ப கேட்கிறார். அதுல நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாம திடீர்னு வந்து பாஜகவை திட்டுவாரு, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை உள்ள புகுத்துவாரு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் நீங்க வந்து ஆட்சி அதிகாரம் ஒரு வரும்போது அதிமுகவை வந்து அப்படியே மயிலிறகால் வருடி கொடுப்பாரு, திமுகவை கொடூரமா பேசுவார். இது நிலைப்பாடு, அது ஒண்ணும் நம்ம ஒண்ணும் குறை சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒரு நிலையில் நிற்காமல் ஒரு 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 ஜானருக்குள்ள அவங்க இல்லாம நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டே இருக்கிறதுனாலதான் அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. ஆனா காசு கிடைக்குது, பணம் கிடைக்குது, பொருள் கிடைக்குது. seeman உண்மையிலேயே நேர்மையான மனிதராக இருந்திருந்தால் அவர் அரசியலுக்கு வரும்போது அரசியல் கட்சியாக நாம் தமிழர் கட்சியை ஒருங்கிணைப்பாளராக மாறிய அன்று அவருக்கு இருந்த சொத்து மதிப்பும் இன்னைக்கு அவர்கிட்ட இருக்கிற சொத்து மதிப்பும் வெள்ளை அறிக்கையாக வெளியிட்டால் இவர் லட்சணம் பூரா தெரிஞ்சிடும், நாரிடும். ஏற்கனவே தெரியும் எல்லாருக்கும் வச்சுங்க. இவர் எவ்வளவு தூரம் வந்து கட்சிகள்கிட்ட தேர்தல் நேரத்துல பேரம் பேசுறாரு, எப்படி பேரத்தை படிந்து கொண்டு அவர்களுக்கு சாதகமாக வாக்குகளை சிதறடிக்கிறாரு, டம்மி வேட்பாளர்களை போடுறாரு. இதை நம்ம சொல்லுங்க, அந்த மாநில நிர்வாகி நம்ம மருத்துவரணியில ஒரு சகோதரி இருந்திருக்காங்க. சமீபத்துல அவருடைய பேட்டியை நான் பார்த்தேன். அந்த சகோதரி சொல்றாங்க, நான் வந்து பத்து ஆண்டுகளாக இருக்கிறேன், ஆனா மருத்துவர் கட்டமைப்புக்கு நான் தான் மாநில பொறுப்புல இருந்தேன், ஒண்ணுமே நடக்கவே இல்லை. ஆரம்பிக்கும் போது ஏதோ வேகமா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் இப்ப எல்லாம் பூரா டம்மி ஆயிடுச்சு. பேரளவுல எல்லா அமைப்புகளும் வச்சிருக்காங்க, அதுல இருக்கிற எல்லாரும் டம்மி ஆட்கள், அப்படி போடுகிற வேட்பாளர்கள் டம்மி வேட்பாளர்கள், அவர்களால் நிச்சயமாக வெற்றி பெற முடியாதுன்னு தெரிஞ்சாலும் வாக்குகளை சிதறடிக்கிறதுக்காக இந்த வேலையை seeman தொடர்ந்து செய்யறாருன்னு நம்ம குற்றச்சாட்டுல அந்த என் அண்ணன் என் அண்ணன் அவர் என் மீது பேரன்பு பெருமதிப்பு வச்சிருக்கிறாருன்னு சொல்லக்கூடிய பலரும் சொல்லுகிற ஒரு வார்த்தை. அப்ப seeman இப்படி இவ்வளவு தரம் தாழ்ந்து போனதற்கு என்ன காரணம்னா அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கல. இப்ப கூடாரமும் காலியாக ஆரம்பிச்சிருச்சு. vijay கட்சி ஆரம்பிச்ச உடனே யங்ஸ்டர்ஸ் உடைய வாக்குகள் எல்லாம் செதறிடும்னு ஒரு பயம் வந்துருச்சு. பெரும்பாலானோர்கள் கூண்டோடு ராஜினாமா பண்ணிட்டே இருக்காங்க. அவங்க ஏற்கனவே யாரை எதிர்த்து இங்க வந்து களத்துல நின்னாங்கன்னா அவங்க சொல்றது தமிழ் தேசியம் அப்படின்னு ஒற்றை வார்த்தையை சொல்லிட்டு தமிழ் தேசியம்னு பேசிட்டு இலங்கையில் நடந்த விஷயத்தை முன்வைத்து இங்க அரசியல் ஆதாயமோ வருமான ஆதாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க. புலம்பெயன்ற தமிழர்கிட்ட காசு பணத்தை வசூல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறது தான் seeman. அப்படிப்பட்டவர் பின்னாடி இவ்வளவு காலம் அவர்களை எதிர்த்து யாரை எதிர்த்து அரசியல் பண்ணாங்கன்னா காங்கிரஸ் எதிர்த்தாங்க, திமுகவை எதிர்த்தாங்க, இவர்கள் தான் அவர்கள் பிரதான எதிரிகள். அதிமுக பெருசா அவங்க எதிர்த்துதான் எங்கேயும் நம்ம பார்க்கல. ஆனாலும் நாங்க கூட்டணிக்கு வர மாட்டோம்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படி எதிர்த்தவர்கள்ட்ட போய் மறுபடியும் கட்சியில நம்ம சேர முடியாது. அப்ப புதிய வரவாக இருக்கிற vijay கிட்ட போயிருவோம் அப்படின்னு இப்ப vijay பக்கமா தாவ ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய பேரும். தாவேக்கான்னு வச்சாங்களோ தெரிஞ்சு வச்சாங்களோன்னு தெரியல, தாவிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். அங்க அங்க ஜம்ப் பண்ணிட்டே இருக்காங்க. அதுவும் எங்க இருந்துன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து பெரும்பாலானோர் ஜம்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தகவல் வரும்போது அவரால் அதை ஜீரணிக்க முடியல. அதனுடைய வெளிப்பாடு தான் போற இடத்துல எல்லாம் நிர்வாகிகளை திட்டுறது, ஒருமையில திட்டுறது, இருந்தா இரு வெளியே போனா போன்னு சொல்லி விரட்டி அடிக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம் பரபரப்பா வேலை செஞ்சா இன்னும் ஒன்றரை வருஷத்துல நம்ம இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துருவோம். அப்ப அதற்குள்ளாக இங்க ஒரு பெரிய செட்டப் பண்ணிருக்கணும், நம்ம நம்ம மீதான இமேஜை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அப்ப என்ன பண்ணலாம்? இப்ப நமக்கு இருக்கிற ஒரே அடையாளம் vijay நம்மளோட கை கோர்ப்பார், அண்ணனும் தம்பியும் ஒன்னாக இணைவார்கள்னு எல்லாரும் நம்ப வைக்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி வச்சாங்க. சோசியல் மீடியால அவர்களுக்கு பலத்தை வச்சு நிறைய பொய் செய்திகளை பரப்புனாங்க. பட் அது எதுவுமே எடுபடல. அப்புறம் கடைசியில இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி இது எதுவும் எடுபடல, அப்போ ரைவலா இருக்கிற நபரை சந்திப்போம். vijayக்கு ரைவலா இவர்களால் கட்டமைக்கப்படுகிற விஷயம். ஆனா vijay எந்த காலத்திலும் ஆஹ் rajiniக்கு ஈடாகவோ rajiniக்கு ஈக்குவலாகவோ நிற்பதற்கு கூட தகுதி இல்லை. அவருடைய உயரம் வேற, ரஜினிகாந்துடைய உயரம் வேற. rajinikanth வந்து சமபலத்தோடு நம்ம விமர்சிக்கணும், போட்டி போடணும், கருத்துரை சொல்லணும்னா அது கமலஹாசன் போன்ற நடிகர்களோட தான் பேச முடியும். vijay வந்து அஜித்தோட பேசலாம், சூர்யாவோட பேசலாம், இந்த மாதிரி நடிகர்களோட தான் பேச முடியும். அதற்காக vijay நான் தரம் தாழ்ந்து குறைச்சி மதிப்பிடல, அவருடைய உயரம் அவ்வளவுதான். vijay ஆயிரம் பெரிய நான் உச்சத்துல இருந்தேன்னு சொன்னாலும் அவருடைய உச்சத்தை விட மிகப்பெரிய உயரத்துல இருக்கிறவர் rajinikanth. அதனால அவருக்கு ஈக்குவலா இவர் இருக்காருன்னு பேசுறதே அபத்தம். ஆனால் இப்ப சீமானுக்கு என்ன நிலைமை ஆகி போச்சுன்னா, vijay ரசிகர்கள் எல்லாம் சீமானை வெளுக்கிறாங்க. ஏன்னா seeman பேசுற பேச்சு அப்படி, சீமானுடைய தம்பிமார்கள்னு ரைட் ஹேண்ட் லெப்ட் ஹேண்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் சாட்டை மாதிரி ஆட்கள்லாம் விஜயை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றாங்க. இடும்பவனம் கார்த்திக் கடுமையா விமர்சனம் பண்றாரு. இன்னும் ரொம்ப மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க பல பேரும். அதனால என்ன பண்றாங்க இப்பனா, அந்த ரசிகர்களுடைய அந்த பெரிய தாக்கம் இங்க இருந்து வந்து ஓடி போற பல பேர் தாவிட்டு இருக்கிற விஷயத்தெல்லாம் தடுக்கணும், மடமாத்தணும்னா நம்ம விஜயை எதிர்க்கிறவர்களோடு போய் நம்ம கை கோர்த்துட்டா போதும். அவர் அரசியலுக்கு வராரோ வரலையோ அவரோட போய் நம்ம சந்திச்சிட்டோம், நட்பு பாராட்டிட்டோம்னா நமக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் கிடைக்கும். rajini ரசிகர்கள் எல்லாம் சீமானுக்கு ஆதரவாக மாறிடுவாங்கன்னு ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் seeman. சீமானை பத்தி எல்லாருக்கும் தெரியும். அதுவும் குறிப்பா rajini ரசிகர்கள் கொஞ்சம் நெஞ்சம் விஷயங்கள்லாம் வச்சுக்க மாட்டாங்க. ரொம்ப பிரில்லியன்ட், ரொம்ப தெளிவானவர்கள், ரொம்ப கரெக்டா ரஜினியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் rajini அரசியலுக்கு வராம போனாலும் சினிமாவில் நடிச்சா போதும்பா, இல்ல சினிமால கூட நடிக்க வேணாம், நீ வந்து எங்களுக்கான ஒரு மனிதராக இருந்தாலே போதும், உன்னை பார்த்துக்கிட்டே நாங்க இருப்போம், பழைய படத்தை பார்த்தே நாங்க மகிழ்ச்சி அடைஞ்சிக்கிறோம்னு அவர்கள் வேறு விதமான விஷயத்துல ரஜினியை கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கோடிக்கணக்கான ரசிகர்களை தன் பக்கமா இழுக்க முடியுமான்னு பல பேரும் முயற்சி எடுக்கிறாங்க. அதுல மிக மிக அதிகமாக படுத்தே விட்டானையான ரேஞ்சில இப்ப seeman வந்து rajini வீடு தேடி போய் பாக்குறாரு. ஏன் பாக்குறாரு அப்படின்னா அதற்கு மூல காரணமும் seeman தான். வேட்டையன் படம் வந்துச்சு. ஏன்னா அவர் அரசியலுக்கு வரலன்னு சொன்ன உடனே ஓகே ஆஹா ஓஹோன்னு ரஜினியை புகழ ஆரம்பிச்சார். அப்பவே தெரியும் மனுஷன் துண்டு போட்டு வைக்கிறார் எதுக்கோ அப்படின்னு. இப்ப வேட்டையன் படம் வந்த பிறகு வேட்டையன் படத்தை புகழ்ந்தார். இப்படி ஒரு கருத்தாழமிக்க படம் அப்படின்னு சொல்லி புகழ்ந்த உடனே பெரும்பாலும் ரஜினிக்கு ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம் இருக்குன்னா, rajinikanth தன்னை மதிக்கிறவர்களை தன் மீதான கடும் விமர்சனம் பண்ணா கூட ஒரு சூழல் வரும்போது அவர்களை பாராட்டுவார், இல்ல வீட்டுக்கு அழைச்சி அவரை வந்து பாராட்டுவார். இது அவருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு பழக்கம். அந்த அடிப்படையில வேட்டையனை பாராட்டிய சீமானுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு வாழ்த்து நன்றி தெரிவித்ததோடு மட்டும் இல்லாம அவர் அந்த அந்த எக்ஸ்தலத்துல பதிவிட்டதெல்லாம் பார்த்துட்டு சந்தர்ப்பம் அமைஞ்சாலும் நம்ம சந்திக்கலாம்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லுவாங்கல்ல, காத்துக்கிட்டே இருக்கிறவனுக்கு ஒரு விஷயம் கிடைச்சா எப்படி இருக்கும், ஆஹா அருமையான வாய்ப்பு கிடைச்சிட்டு விடக்கூடாது இதை அப்படின்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருக்கிறார். அதற்கான நேரம் அமையல. இப்போ சந்திக்கலாமான்னு கேட்கும்போது அவர் எப்பவுமே யாரையும் வேணான்னு சொல்ல மாட்டார். ஓகே வாங்கன்றார். இதே seeman தான் rajinikanth அவர்களை கன்னடர் மராட்டியர் அப்படின்னு படு கேவலமா பேசினாரு. seeman இந்த லட்சணம் பேசுனதை விட அந்த சாட்டை துரைமுருகன் சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேங்க. அவ்வளவு அருவருப்பான வார்த்தை, அவ்வளவு கேவலமான வார்த்தை, வார்த்தைகள் வந்து நாம பொது வெளியில பேசக்கூடாத வார்த்தை, அவ்வளவு அசிங்கமான ஆபாச வார்த்தை பேசின சாட்டை துரைமுருகன் ஒரு புகைப்படத்தை போடுறான். சீமானும் rajinikanth இருக்க மாதிரி புகைப்படம் போட்டு சூப்பர் ஸ்டாரை சந்திச்சார். என்னைக்குடா சூப்பர் ஸ்டார்னு தெரியும் உனக்கு? அது மிஸ்டர் சாட்டை, உனக்கு என்னைக்கு இவர் சூப்பர் ஸ்டார்னு தெரிஞ்சது? அன்னைக்கு மைக்கு பிடிச்சி பொது வெளியில பொதுமக்கள் உட்கார்ந்துருக்கும் ஒரு ஆபாசமா அர்ச்சனை பண்ணிய ரஜினிகாந்த, ரஜினிகாந்துடைய மருமகன் தனுஷ் குறித்து ஆபாச அர்ச்சனை பண்ணி அன்னைக்கு தெரியலையா அவர் சூப்பர் ஸ்டார்னு அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்கல்ல.
அந்த கேள்வி எல்லாரும் கேட்கிற மாதிரி நம்மளும் கேட்போம்ல. ஆனா இவங்களுக்கு தான் சூடு சொரணையே கிடையாது. சாட்டை துரைமுருகனுக்கும் சரி சீமானுக்கும் சரி சூடு சொரணை என்பது கிடையாது. தொடச்சி போட்டுட்டு இப்போதைக்கு அரசியல் ஆதாயம் வேணும், ஆதாயத்துக்காக ரஜினிகாந்தோட முகமூடியை பயன்படுத்த பாக்குறாங்க. நம்ம சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், rajini ரசிகர்கள் தெளிவானவர்கள். எனக்கு அவங்க மீது மிகப்பெரிய மரியாதையும் அன்பும் இருக்கு. அவங்க ரொம்ப கவனமாக எது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இவன் எந்த ரூபத்துல வந்திருக்கான்டா, இங்க என்ன வேஷம் போட்டு ஆஹ் ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்க வந்திருக்கான்றது எல்லாம் தெளிவா தெரியும். அவர் கூட்டு போன ஆள் பக்கத்துல ஒரு போட்டோ பார்த்தேன், அதான் நம்ம தமிழ்ல கூட வச்சிருப்பேன், ரவீந்திரன் துரைசாமி. அவர் ஒரு நம்மள மாதிரி வந்து அரசியல் விமர்சகராக பல இடங்கள்ல பேசப்படுகிறவர். அவர் மீது பல சிக்கல்கள் பல பஞ்சாயத்துகள்லாம் வந்துச்சு. ஆனாலும் அவர் வந்து ஒரு கொள்கையோட இருப்பாருன்னா அவருக்கும் கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது. எந்த பக்கம் வேணாலும் அவர் தன்னை மாத்திக்கிற நிலைப்பாடு உள்ளவர் தான், நமக்கு அறிமுகமானவர் தான். seeman என்ன மாதிரி கொள்கையில் இருக்காரோ அதே நிலைப்பாடு தான் அவருக்கும். அவரும் சாதிய ரீதியான பல்வேறு விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா தூக்கி பிடிக்கிறவர் தான். திடீர்னு ஒரு பக்கம் அங்க சொல்லுவாரு, இவர் திருமாவளவன் யார் தெரியுமான்னு பேசுவார், அதே திருமாவளவன் இந்த பக்கம் வந்தா நல்லதுன்னு பேசுவாரு, அதிமுக ஆதரவாக பேசுவாரு, திடீர்னு திமுகவை தூக்கி பிடிப்பாரு. ஒரு கொள்கை உடைப்பாடு, ஒரு ஒரு கொள்கையோடு பேசக்கூடிய மனிதராக அவர் இருக்க மாட்டார். அவர் இவரை கூட்டு போயிருக்காரு, அவரோடு இவர் போயிருக்காரு. இங்க வந்து என்ன நடக்குதுன்னே நீங்க புரிஞ்சுக்க முடியாத லெவல்ல இருந்தாலும் ரஜினிகாந்த் எல்லாத்தையும் கவனிப்பாரு. ஏதோ மீட்டிங் பண்ணிட்டாங்க, சீமான பக்கத்துல நிப்பாட்டி போட்டோ எடுத்துட்டாரு அப்படின்றதுனால சீமானுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டார் என்றோ, சீமானுடைய கொள்கைகளை அவர் ஏற்றுக்கொண்டார் என்றோ, சீமானுக்கு இனிமே வாய்ஸ் கொடுப்பார் என்றோ யாராவது நினைத்தால் அவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள். அது எடுபடாது. இந்த போட்டோவை வச்சு நீங்க ஒன்னா வீட்டுல பிரேம் போட்டு மாட்டிக்கலாம், பட் இது உங்களுக்கு அரசியல்ல எந்த காலத்திலும் பலன் அளிக்காதுன்றது நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு தோணுது. ஒருவேளை இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற rajini ரசிகர்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும், நீங்க ஏத்துப்பீங்களான்னு உங்களுக்கு தெரியும். நிச்சயமா இதை உங்களுடைய பார்வையில கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கான ஒரு அரசியல் அப்படின்றது நிச்சயமா இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அரசியல் ஆசை இருக்கும். சீமானுடைய அரசியல் பயணத்துல தனக்கு வேண்டியவர்களை எப்படி அவர் வந்து வைக்கிறாரு, தனக்கு வேண்டாதவர்கள் எப்படி பயன்படுத்துறாரு, தனக்கு வேண்டாம் அப்படின்னு அவருடைய இடத்துக்கு யாரும் வந்துருவாங்களோன்னு நினைக்கிறவர்கள் என்ன மாதிரியான வசை சொற்களால வசை பாடுறாரு, எவ்வளவு ஆபத்தான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, தமிழ்நாட்டுடைய அமைதிக்கும் எவ்வளவு தூரம் குந்தகம் விளைவிக்கிற வகையில பதட்டமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. சமீபத்திலோடு கருணாநிதி சிலையை உடைப்பேன்னு சொன்னாரு. ஆனால் அவர் உண்மையிலேயே சரியான ஆண்மகனாக இருந்தா எங்கேயாவது ஒரு கருணாநிதி சிலையை போய் உடைச்சாருனா தான் அவர் சரி, அவர் பேசின பேச்சு. ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டார். ஏன்னா பதட்டத்தை ஏற்படுத்துறோம், இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அவர்களை தன் பக்கமா இழுக்கிற சூட்சமம் தெரிஞ்சு அவருடைய ரத்த நாளங்களை கொதிப்படைய வைத்து ஆவேசமா பேசி லட்சுமி பாய் யாரு ஜான்சி ராணி யாருன்னு தெரியாமையே என்னென்னமோ பேசி ஏதேதோ ஒரு விஷயத்த சொல்லி மக்களை குழப்பி அதுல குழம்பன குட்டையில மீன் பிடிக்கலாமான்னு ட்ரை பண்ணி இதுவரை அவருக்கு எந்த மீனும் கிடைக்கவில்லை. கிடைக்கிறது எதுவும் அவருக்கு தேரவும் இல்லை. கடைசி கட்டமாக rajini கிட்ட வந்து நிற்கிறாரு. ரஜினியினுடைய புகழையும் ரஜினியுடைய செல்வாக்கையும் தான் பயன்படுத்தி கொள்ளலாமா, அந்த வெளிச்சத்தில் தன்னுடைய முகம் வெளியில தெரியுமா, மக்கள் அங்கீகாரம் கிடைக்குமான்னு கடைசி கட்டமாக போயஸ் வீட்டு வாசல்ல போய் அவர் அடியெடுத்து வைத்திருக்கிறார். இந்த அரசியல் எவ்வளவு தூரம் எல்லா இடங்களிலும் என்னெல்லாம் பாடுபடுத்துதுன்னு பாக்குறீங்களா? அந்த வடிவேலு ஒரு படத்துல வந்து அவர் போரிட்டு வருகிறவர்களுக்கு எதிராக வெள்ளை கொடி ஏந்தி வெளியே போகும்போது படுத்தே விட்டானையான ஒரு டைலாக் வரும்ல, அதுதான் சீமானுடைய அரசியல் வாழ்க்கையில அது உன் அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் எந்தெந்த இடங்கள்ல போய் அவர் வந்து ஆஹ் வந்து தன்னுடைய ஆதரவுக்காக போய் கால் நினைக்க போறார், கை நினைக்க போறார், என்னென்ன பண்ண போறாருன்றத வரும் காலங்கள்ல பார்ப்போம். இந்த சந்திப்புல நிச்சயமாக ஒரு பெரிய அரசியல் ஆணையும் புடுங்கப்படல. rajinikanth அவர்கள் அவரை மதித்ததினால், அவரை பாராட்டினதுனால, அவர் மரியாதைக்காக பெருந்தன்மையோடு தன்னை ஆபாசமா பேசணும்னு வீட்டுல கூப்பிட்டு மரியாதை கொடுத்து அனுப்பியிருக்காரு. இதுல rajinikanth தான் உயர்ந்து நிற்கிறாரு. seeman உதவி போய் கேட்டிருக்காரு, அவ்வளவுதான். இந்த உதவிக்குனால நிச்சயமா பெரிய மாற்றம் நடந்துருமானா ஒரு மாற்றம் நடக்காதுங்க. தெளிவானவர் rajinikanth, அரசியல் பார்வையோடும் சரி, அது ரசிகர்களுடைய வழிநடத்துற விஷயத்திலையும் சரி. அதனால இந்த சந்திப்புல பெரிய மாற்றம் நிகழ வாய்ப்பில்லை. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.